வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நுண்ணூட்டச்சத்துனா என்ன, அதை ஏன் பயிருக்கு கொடுக்கணும், இதை பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பெரும்பான்மையான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை உரங்களை கொடுத்துட்டு நுண்ணூட்டச்சத்து பக்கம் போகிறதே இல்லை. அதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா விவசாயிகளுக்கு நுண்ணூட்டச்சத்துனா என்னென்னு தெரியாது. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டை உரங்களில் என்ன கலந்துருக்குனுங்கிற விஷயமே பெரும்பாலான விவசாயிக்கு தெரியாது. மூணாவது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடைக்காரங்க யாரும் சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்து போடுங்கப்பா பயிர் நல்லா வரும்னு சொல்லி பெரும்பான்மையான கடைக்காரங்க சொல்கிறது கிடையாது. ஒரு சில கடைக்காரங்க சொல்லுவாங்க, அதை வந்து விவசாயிகள் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கடையை பேஸ் பண்ணியிருக்கான். அந்த கடைக்காரனே சொல்லலையே, இந்த கடைக்காரன் சொல்கிறானே, இவன் ரொம்ப நாளாக விற்காம கிடக்கிறத நம்ம அதில் கட்ட பார்க்குறேன் அப்படிங்கிற கான்செப்டில் என் பயிர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லிடுறாங்க. இந்த மூணு காரணங்களால் விவசாயிகளுக்கு வந்து நுண்ணூட்டச்சத்து பக்கம் போகிறதில்ல. ஆக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் யாருமே விவசாய இடுபொருட்களில் என்ன கலந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை. நூறு சதவீத விவசாயிகளில் ஒரு அஞ்சு சதவீத விவசாயிகள் விவசாய இடுபொருட்கள் என்ன கலந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் உரங்களை கொடுத்து வர்றாங்க. அதன் பிரகாரம் நியூட்ரியன்ட் கொடுத்துட்டு வர்றாங்க. அவங்க வந்து சிறப்பான மகசூல் எடுக்கிறாங்க. இந்த பாக்கி இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு சதவீத விவசாயிகள்கிட்ட தான் இந்த உரக்கம்பெனிகள் வந்து உரங்களை வித்துட்டு இருக்கு. ஒரே உரத்தை பேரை மாற்றி மாற்றி வித்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த நுண்ணூட்ட சத்துக்கிறது பார்த்தீங்கன்னா பூமியில் வாழக்கூடிய எல்லா வகையான உயிரினங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. மனிதர்கள், மிருகங்கள், பயிர்கள், இந்த மூணுக்குமே நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து அவசியம் தேவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிருகங்கள் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. அது பலாயிரம் நூற்றாண்டுகளாக தன் இயல்பு நிலை மாறாமல் வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால் வந்து அதுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒன்று கிடையாதுங்க. அதனால் அதுக்கு எந்த வித சீக்கு வர்றது கிடையாது. தன் வாழ்நாள் மூலம் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இறந்து போயிடுது இயற்கையாகவே. பயிரும் மனுஷனும் தான் பார்த்தீங்கன்னா இயல்பு நிலை மாறி நம்ம ரசாயனமாக கொடுத்து கொடுத்து இயல்பு நிலை மாறிட்டான். அதனால் நமக்கு எல்லா சீக்கு வருது, பயிருக்கு எல்லா சீக்கு வருது. இந்த மிருகங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய மிருகங்கள் வந்து லிஸ்ட்டில் சேராது. பால் நிறையா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மாடுகளுக்கு நிறையா கெமிக்கல் உரங்களை கொடுத்து சீக்கு வர வச்சு தான் அதுக்கு இப்போ வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்போ பயிரையும் மனுஷையும் கம்பேர் பண்ணி ஒரு நூற்றாண்டு என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த உரங்களுக்கு தமிழ் பேர் பார்த்தீங்கன்னா பேரோட சத்து. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இருக்குது பார்த்தீங்களா, சோறு, அது வந்து பேரோட சத்து. நமக்கு எப்படி நுண்ணூட்ட சத்து கிடைக்குதுன்னா, நம்ம வந்து அசைவம் சாப்பிட்றோம், காய்கறிகள் சாப்பிட்றோம், பழங்கள் சாப்பிட்றோம், தானிய ஐட்டங்கள் சாப்பிட்றோம். இதில் வந்து நமக்கு தேவையான அனைத்து வகையான நியூட்ரியன்ஸும் கிடைச்சிருது. பயிருக்கு பார்த்தீங்கன்னா பேரோட சத்து மட்டும் கொடுத்துட்டு நியூட்ரியன்ட் பக்கம் நம்ம போகிறது கிடையாது. ஒரு மனுஷன் இருக்கேன் அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு வெறும் சோறு மட்டுமே சாப்பிட்டு இருந்தான்னா அவனால் பதினோரு நாள் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. உடம்புல வந்து சத்துங்கிறதே இருக்காது. அவனால் திடகாத்திரம் நடக்கூட முடியாது, ஸ்ட்ரென்த்தே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் பயிருக்கு வந்து பேரோட சத்து மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு நியூட்ரியன்ட் கொடுக்குறது கிடையாது.
நுண்ணூட்டச்சத்து கொடுத்தீங்கன்னா தாங்க பயிர் வந்து திடகாத்திரமாக வரும், ஆரோக்கியமாக வரும், ஒரு அதிகப்படியான மகசூல் கொடுக்கும். மனுஷனால் எப்படி வெறும் சோறு மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட முடியாதோ அதே மாதிரி ஒரு பயிர்னால வெறும் பேரூட்டச்சத்து மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு திடகாத்திரமான பயிராக வளராது. அதே மாதிரி ஒரு பயிர்னால ஒரு பேரூட்டச்சத்து மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆரோக்கியமான பயிராக வராது, சீக்கடிச்சு வரும், ஒரு சிறப்பான மகசூல் எடுக்க முடியாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கால இடைவெளி. அதாவது ஒரு பயிர் செய்கிறதுக்கு கால இடைவெளி மூணு மாதம் இடைவெளி விடணும். காடு வந்து மூணு மாதம் சும்மா இருக்கணுங்க. இந்த மூணு மாதத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு முறை உழவு ஓட்டி இருக்கணும். வெயிலையும் மழையிலையும் காற்றுலையும் தனக்கு தேவையான நியூட்ரியன்ட்டை மண் வந்து கிரகிச்சுக்கும் இயற்கையாகவே, உயிரணுக்களை வந்து பெருகிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் வந்து சுழற்சி முறையில் பயிர் செய்யணும். நீங்கள் ஒரே பயிரை தொடர்ந்து பயிர் செய்யக்கூடாது. மக்காசோளம் போட்ட வெங்காயம் நடந்தால் வெங்காயம் போட்டு திருப்பி மக்காசோளம் நடுங்க, கொத்தவரம் நடுங்க, மாதிரி மாற்றி மாற்றி பயிர் செஞ்சுட்டு வாங்க. மனுஷன் பார்த்தீங்கன்னா இருபது முறை ஓய்வு எடுக்கிறேன், பகலில் வேலை செய்கிறேன். ஆனால் மண்ணுக்கு வந்து நம்ம ஓய்வு கொடுக்குறதில்ல, தொடர்ந்து வந்து மண்ணை வந்து ஓய்வு இல்லாமல் பயிர் செஞ்சுட்டே இருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீத விவசாயிகளில் அஞ்சு சதவீத விவசாயிகள் வந்து சும்மா ஓட்டுறாங்க. அவங்க ஏன் சும்மா ஓடுறாங்கன்னா அவங்களுக்கு காடுகள் நிறையா இருக்கும், நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சுருப்பாங்க. அவங்களால பார்க்க முடியாமல் சும்மா ஓட்டிருப்பாங்க. அவங்க தெரிஞ்சே தெரியாமலே சும்மா ஓட்டுறாங்க. அவங்க விஷயம் தெரிஞ்சுட்டு சும்மா போகிறது கிடையாது. சொல்லப்போனால் நூறு சதவீத விவசாயிகளில் ஒரு சதவீத விவசாயிகள் தான் என்ன இருக்குது உரத்தில் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீத விவசாயிகள் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அந்த அஞ்சு சதவீத விவசாயிகள் வந்து காடு நிறையா இருக்கிறனால பார்க்க முடியாம சும்மா ஓட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த உரங்களை பொறுத்த வரைக்கும் மூணே உரங்கள் தாங்க இருக்குது. என்பிகே, என்ன தலைச்சத்து, பீனா மணிச்சத்து, கேனா சாம்பல் சத்து. அதாவது யூரியா, டிஏபி, பொட்டாஸ். சொட்டு நீர் உரமும் இதே தான். வாரத்துக்கு வந்து ஏழு நாள் தான். யாராவது வந்து வாரத்துக்கு பத்து நாள்னு சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்கல்ல, அதுக்கு சிரிக்கிற நீங்கள் இந்த உரத்த விஷயத்தில் சிந்திக்கிறது இல்லை. உர கம்பெனிக்காரங்க வந்து ஒரே உரத்தை பர்சன்டேஜை கூட்டி குறைச்சி வேறு வேறு பேர் வச்சு விவசாயிகள் கட்டிகிட்டு இருக்காங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த கூட பாஞ்சு பாஞ்சு போட்டனப்பா, இந்த கூட பதினாக்கு போட போட்டனப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. இந்த பாஞ்சு பாஞ்சு பதினாக்கு ரெண்டு ஒன்று தாங்கிற விஷயம் விவசாயி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. பொதுவாக நீங்கள் போடக்கூடிய இருக்கிற உரத்தை என்னப்பா கலந்துன்னு கேட்டீங்கன்னா பெருமையான விவசாயிகள் சொல்ல தெரியாது. நம்ம இந்தியன் விவசாயிகள் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தேவையில்லாத உரங்களை தவிர்க்க முடியும் உங்களால். ஒருத்தர் சொல்கிறாரு இருபத்தெட்டு இருபத்தெட்டு போட்டு வெங்காயம் நட்டாரு அடியில், பதினஞ்சு நாள் வந்து இருபது இருபது பதிமூணு போட்டிருக்காரு, இருபத்தஞ்சாம் நாள் பன்னெண்டு அறுபத்தஞ்சு சொன்னில் விட்டுருக்காரு, முப்பத்தஞ்சாவது நாள் என்கிட்ட வந்து சொல்கிறாரு பயிர் ரொம்ப வீக்காக இருக்குது, அதை வந்து கொண்டு வர முடியுமான்னு. இந்த மூணு உரங்களுமே சேம் கான்செப்ட் தான். அதாவது மணிச்சத்தை பேஸ் பண்ண உரங்கள் தான். மணிச்சத்து தலைச்சத்து ரெண்டு மட்டும் தான் இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சாவது நாளில் எப்படி வந்து அதை திருதார்த்தமாக வரும்? மணிச்சத்து தலைச்சத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு எப்படி பயிர் வெங்காய பயிர் திருதார்த்தமாக வரும்? வளர்ந்து தான் வரும். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூரியா வீடியோவிலையும் டிஏபி வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்காத விவசாயிகள் டிஏபியோட வீடியோவில் சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். டிஏபிக்கே பயிர் வளரும். அதுவும் இல்லாமல் டிஏபி மூட்டை உரங்களில் வரக்கூடிய நைட்ரஜன் கலந்து தான் வரும். அதுவும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய இருபது கிலோலையும் தலைச்சத்து இருக்குது, இருபத்தெட்டு இருபத்தெட்டு உரத்துலையும் தலைச்சத்து இருக்குது. அதாவது யூரியா நைட்ரஜன் இருக்குது அதில். அப்போ நீங்கள் வெங்காய காடு கொண்டு போய் தலைச்சத்து உரங்களாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெங்காய பயிர் வளர்ந்து தான் போகும். அது எப்படி திடகாத்தமாக வரும்?
இப்படி தான் இருக்காங்க விவசாயிகள், பெரும்பாலான விவசாயிகள். ஒரு உரம் போடுறோம்னா அந்த உரம் என்ன பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு போடுங்க, சரிங்களா? பக்கத்து காட்டுக்காரனை பார்த்தா இன்றைக்கி விவசாயம் பண்ணுறாங்க பெருமையான விவசாயிகள். பக்கத்து காட்டுக்காரன காடு என்ன போட்டிருக்கீங்க, அவன் காடு செங்காடாக இருக்குது, உங்களுக்கு கரிச காடாக இருக்கும். இல்லைன்னா அவன் மூணு மாதம் இடைவெளி விட்டுருப்பேன், நீங்கள் இடைவெளி விடாம வெள்ளாமை வைப்பீங்க. அவர் குப்பை விட்டுருப்பார், நீங்கள் குப்பை விடாம வெள்ளாமை வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது பக்கத்து காட்டுக்கும் உங்கள் காட்டுக்கும் மகசூல் வேறுபடுறதுக்கு. அதெல்லாம் உங்கள் காடு என்ன கண்டிஷனாக இருக்குது, உங்களுடைய பொருளாதாரம் என்ன சூழ்நிலை இருக்குது, இதை பார்த்து பயிர் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரியன்ட் கொடுக்கணும் பயிருக்கு. ஒரு முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மண்ணில் இயற்கையாக எல்லா வளங்களும் இருந்துச்சு. அப்போ தான் ரசாயன உரம் கொண்டு வர்றாங்க. லைட்டாக போட்டோன்னா பயிர் வந்து பயங்கரமாக வந்து அதிகப்படியான மகசூலை கொடுச்சு. அதே கான்செப்டில் எப்பவும் இருக்கிறாங்க. நம்ம ரசாயனம் கொடுத்து கொடுத்து மண்ணில் இருந்த இயற்கை வளங்களை வந்து அழிச்சுட்டோம், செத்து போச்சு, மண் வந்து மழை ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து சிறப்பாக ஒரு மகசூல் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு சத்தையும் தனித்தனியாக எடுத்து கொண்டு போய் கொடுக்கணுங்க. அப்போ தான் வந்து சிறப்பான மகசூல் எடுக்க முடியும். ஒரு பத்து வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டானிக்கே இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட சத்து டானிக்கில் ஒரு முப்பது வகையான ஐட்டங்கள் வந்துருச்சு. நீங்கள் முப்பது வகையான ஐட்டங்களில் ஒரு பத்து வகையான ஐட்டங்கள் நீங்கள் பயிரில் கொடுத்தா தான் ஒரு சிறப்பான வெள்ளாமை நீங்கள் எடுக்க முடியும். நீங்கள் வெறுமனே வேரோட சத்தும் போட்டு ஒரு வெள்ளாமை வந்துடும் அப்படின்னு நீங்கள் கனவு காணக்கூடாதுங்க, வராது. நீங்கள் கொடுக்க வேண்டிய கொடுத்தா தான் அது சிறப்பான மகசூலாக வந்து சேரும். ஒவ்வொன்றுக்கும் இப்போ டானிக் இருக்குது. பூ பூக்கிறதுக்கு ஒரு டானிக் இருக்குது, பூ உதிராமல் இருக்க ஒரு டானிக் இருக்குது, காயாக இருக்க ஒரு டானிக் இருக்குது, காய் பழுக்கிறதுக்கு ஒரு டானிக் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் மருந்தை கொண்டு வந்துட்டானுங்க. நம்ம உடம்புக்கு அதே தாங்க, நமக்கு வந்து தெரியறது கிடையாது. டாக்டர்கிட்ட போகிறோம், எழுதி கொடுக்குறேன், வாங்கி சாப்பிட்றோம், அதில் என்ன கலந்து யாருமே படிச்சது கிடையாது. பயிருக்கு அதே மாதிரி தாங்க, சரிங்களா? இந்த நுண்ணூட்ட சத்துலேயே ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க, micro nutrient, macro nutrient. Micro nutrient பார்த்தீங்கன்னா ஜிங்க், அயன், மெக்னீசியம், ஃபெரஸ் இந்த மாதிரி வருங்க. மேக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர் வரும். உங்களுக்கு இது கிடைக்கிறதும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தனித்தனியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு சிஎம்எஸ்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, கால்சியம், மெக்னீசியம், சல்பர். நீங்கள் இந்த ரெண்டையுமே போடணுங்க. டானிக்கில் பார்த்தீங்கன்னா ஹூமிக்கு, அமினோ, சீவிடு இந்த மாதிரி ஏகப்பட்ட டானிக்குகள் இருக்குது. இந்த டானிக்கை ஒரு சில ஐட்டம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மகசூல் எடுக்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.